உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 20 வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். 1 லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் 15% சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
புதுச்சேரியில் வரும் 25ஆம் தேதி முதல் மாணவர்களுக்கான இலவச மடிக்கணினிகள் வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகையையொட்டி கதிர்காமம் தொகுதியில் கோலப்போட்டி நடத்தப்பட்டது. இதில் 500க்கும் மேற்பட்ட மகளிர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் கோலப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிக்கும் விழா மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டை அருகே நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ், அரசு கொறடா ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற பெண்களுக்கு பல்வேறு பரிசுகளை வழங்கினர். இதனிடையே பரிசளிப்பு விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி ஆளும் அரசு அறிவித்த அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தி வருவதாகவும், தற்போது பெய்த மழையால் குண்டும் குழியுமாக உள்ள சாலைகள் சீரமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த அவர், மாதந்தோறும் இலவச அரிசிக்கான பணத்தை பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருவதன் காரணமாக மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை திறக்க முடியாத நிலை உள்ளது. மேலும் பொங்கல் பரிசாக அரசு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 500 ரூபாய் வழங்கப்பட்ட நிலையில் விலைவாசி உயர்வை கருத்தில் கொண்டு கூடுதலாக 250 ரூபாய் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டது என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் புதிய தொழிற்சாலை கொண்டு வந்து அதன் மூலம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என்றும் தெரிவித்தார்.
கொஞ்ச காலம் ஏன்னா வாங்கும்போது அதில் கொஞ்சம் சிரமம் இருக்கும். வாங்கிறதுன்றது அரசில் அவ்வளோ சீக்கிரம் ஒப்புதல் கொடுக்க மாட்டாங்க. பார்த்து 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 இப்போது அதற்கான ஒப்புதல் பெறப்பட்டிருக்கின்றது, கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் வருகின்ற 25ஆம் தேதி, இந்த 25ஆம் தேதியில் அந்த திட்டம் முதல் முதலாக லேப்டாப் வழங்க இருக்கின்றோம். 25ஆம் தேதி அன்றிலிருந்து எல்லா பள்ளியின் பிள்ளைகளுக்கும் அந்த 11, 12வது படிக்கின்ற பிள்ளைகளுக்கு உடனடியாக வழங்கப்படும். அடுத்து 10வதுலேருந்து 11வது போகிற பிள்ளைங்களுக்கு அந்த ஏப்ரல் பள்ளிக்கூடம் செல்லும் பொழுது ஏப்ரல் மாதத்திலேயே அவர்களுக்கு பள்ளிக்கூடம் தொடங்கின உடனேயே லேப்டாப் 11ஆம் வகுப்புக்கு கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.